அனைவருக்கும் காலை வணக்கம். நாடகம் மருது பாண்டியர். காட்சி ஒன்று. இடம் மருது பாண்டியர் அரண்மனை. பங்கு பெறுவோர் மருது சகோதரர்கள், அமைச்சர்.
அமைச்சரே, எங்கே சின்ன மருது?
வணக்கம் அரசே, அவர் ஒற்றர்களுடன் ஏதோ உரையாடிக் கொண்டிருக்கிறார்.
ஓ, அப்படியா? இதோ அவனே வந்து விட்டான்.
வணக்கம் அண்ணா. வணக்கம் அமைச்சரே.
வா தம்பி, என்ன செய்தி கொண்டு வந்துள்ளாய்?
அண்ணா, கட்டபொம்மனின் தம்பி ஊமைதுரை ஆங்கிலேயரின் சிறையிலிருந்து தப்பிவிட்டாராம்.
ஓ, அப்படியா? இப்போது எங்கே இருக்கிறாராம்?
கேரளாவிற்கு சென்றிருப்பதாக தகவல். திருவிதாங்கூர் ராஜா கேரளவர்மாவிடம் ஆயுத பயிற்சிகளும் ஆயுதங்களும் பெற்றுவர சென்றிருப்பதாக கேள்விப்பட்டேன்.
ஓ, நல்லது நல்லது.
சரி அண்ணா.
இரண்டு. இடம் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை. பங்கு பெறுவோர் ஊமைத்துரை, அமைச்சர்.
அரசே வருக, வணக்கம். நலமுடன் உள்ளீர்களா? வணக்கம் அமைச்சரே, வண நலமுடன் உள்ளேன். நமது வீரர்களுக்கு காட்டிற்குள் பயிற்சி அளிப்பது தொடர வேண்டும் என்று செய்தி அனுப்பினேன், கிடைத்ததா? கிடைத்தது அரசே. நமது வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பதுடன் புதிய ஆட்களும் படைக்கு சேர்க்கப்பட்டு வருகின்றனர். நல்லது அமைச்சரே, நாளை சென்று நம் படையை பார்வையிட்டு வரலாம். நான் திருவிதாங்கூர் அரசிடமிருந்து பெற்ற ஆயுதங்களையும் அவருக்கு தந்து பயிற்சி அளிப்போம். வாருங்கள், நம் கோட்டையை தயார் செய்ய வேண்டும்.
அப்படியே செய்வோம் அரசே.
மாதங்களுக்கு பின். காட்சி மூன்று. இடம் சிவகங்கை அரண்மனை. பங்கு பெறுவோர் மருது சகோதரர்கள்.
தம்பி, ஆங்கிலேயர்கள் பாஞ்சாலங்குறிச்சி மீது போர் தொடுத்துள்ளனர் போல் இருக்கிறதே.
ஆமண்ணா, ஆனால் ஊமைதுரை படைகள் தீரத்துடன் போரிட்டுள்ளன. மேலும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தகர்க்கவும் ஆங்கிலேயர்கள் முயற்சி செய்துள்ளனர். ஆனால் அது அவர்களால் முடியவில்லை. எனவே பின்வாங்கியுள்ளனர்.
ஆனால் அவ்வளவு சுலபத்தில் ஆங்கிலேயர்கள் தோல்வி ஏற்க மாட்டார்கள். கண்டிப்பாக பெரிய படையுடன் திரும்பி வருவர்.
ஆமண்ணா, அது உண்மைதான். சரி, பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று.
காட்சி நாலு. இடம் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை. பங்கு பெறுவோர் அமைச்சர், ஊமைத்துரை.
அரசே, ஆங்கிலேயர் பெரும்படை மீண்டும் வருவதாக தகவல் வந்துள்ளது. அப்படியா? வரட்டும், பார்த்துக் கொள்வோம். சென்ற முறை நம் கோட்டையை தகர்க்க பெருமுயற்சி செய்தனர், முடியவில்லை. ஆம் அரசே, பெரும் பீரங்கி படையுடன் வருவதாக உளவு செய்தி வந்துள்ளது. எந்த படை வேண்டாலும் வரட்டும், அதற்கெல்லாம் அஞ்ச போவதில்லை. வாருங்கள், நம் படையை பலப்படுத்த வேண்டும்.
சரி அரசே.
காட்சி அஞ்சு. இடம் சிவகங்கை சீமை. பங்கு பெறுவோர் பெரிய மருது, சின்ன மருது.
வா தம்பி, செய்தி கேள்விப்பட்டாயா? ஆங்கிலேயர்கள் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை கைப்பற்றி விட்டனர்.
ஆமண்ணா, ஆனால் ஊமைதுரையை அவர்களால் கைது செய்ய இயலவில்லை. தப்பிவிட்டார் போல.
காட்சி ஆறு. இடம் சிவகங்கை சீமை. பங்கு பெறுவோர் பெரிய மருது, சின்ன மருது, அமைச்சர்.
ஊமைத்துரை
ஊமைத்துரை நமது சிவகங்கைக்குள் வந்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது.
அரசே, அவர் நம்மிடம் அடைக்கலம் கேட்டு வரக்கூடும்.
வரட்டும், அதனால் என்ன?
ஆனால் ஆங்கிலேய அரசின் மீது போர் தொடுப்போம் என்று அறிவித்துள்ளார். அதனால்
அதனால் என்ன கூற வருகிறீர்கள் அமைச்சரே? ஆங்கிலேயருக்கு பயந்து கொண்டு நம் தோழமை நாட்டு அரசருக்கு அடைக்கலம் கொடுக்க மறுப்பதா? அவமானம்! இது நம் வீரத்துக்கு இழுக்கல்லவா? எதிர்காலம் நம்மை ஆங்கிலேயருக்கு பயந்து கொண்டு அண்டை நாட்டு அரசரை கைவிட்டார்கள் என்று இகழாதா?
தம்பி, கோபம் கொள்ளாதே. அமைச்சர் செய்தி கூறினார், அவ்வளவுதான்.
சரி அண்ணா, நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்?
நாம் ஊமைத்துரைக்கு ஆதரவு தருவோம்.
சரி அண்ணா.
ஊமைத்துரைக்கு அடைக்கலம் தந்ததால் ஆங்கிலேயர் சிவகங்கை சீமை மீது தாக்குதல் நடத்தினர். அப்போது படைவியூகம் வகுத்தல். இடம் சிவகங்கை சீமை. பொருள் பங்கு பெறுவோர் பெரிய மருது, சின்ன மருது.
தம்பி, ஆங்கிலேயர் நம் மீது போர் தொடுத்துள்ளனர், என்ன செய்வோம்?
அண்ணா, நம் உதய பெருமாள் தலைமையில் துப்பாக்கி படையை சிவகங்கைக்குள் நிறுத்துவோம். ஒரு படை காளையார் கோவிலின் காட்டுக்குள் பதுங்கி இருந்து கொரில்லா போர் முறை நடத்தட்டும். நாம் திருப்பத்தூரில் படையுடன் இருப்போம்.
சரி தம்பி, அவ்வாறே செய்வோம்.
சரி அண்ணா.
சரி அரசே.
இடம் திருப்பத்தூர். பங்கு பெறுவோர் பெரிய மருது, சின்ன மருது, அமைச்சர்.
திருப்பத்தூரில் நிலைமை எப்படி உள்ளது?
நம் படைகள் காட்டுக்குள் இருந்து திடீர் தாக்குதல் செய்வதால் ஆங்கிலேயர் படை திண்டாடி கொண்டிருக்கிறது.
ஓ, அதனால் தான் இந்த முறை தேர்ந்தெடுத்தேன். சரி அண்ணா, கரு நம் உதவியாளன் கருத்தாளன் இரண்டு நாட்களாக காணவில்லை.
நம் படைகளுக்கு உணவு ஏற்பாடு செய்தவராக சொல்லி சென்றான், இன்னும் வரவில்லை.
ஓ, அப்படியா?
இதோ கருத்தானே வந்து விட்டானே.
ஐயோ,
ஐயோ கருத்தா, என்ன காரியம் செய்து விட்டாய்?
என்னவாயிற்று?
அரசே, கருத்தான் நம் சின்னமருதை சுட்டுவிட்டான். அவன் பின்னால் ஆங்கிலேய படை வரக்கூடும்.
மருது சகோதரர்கள் ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்படுகின்றனர்.
மருது சகோதரர்கள் மற்றும் பிற விடுதலை வீரர்களை பிடித்து கொடுப்போருக்கு வெகுமதி அறிவிக்கப்பட்டது. காளையார் கோவிலில் காட்டினை அழிப்பவருக்கு அளிக்கப்படும் நிலம் இருபது வருடத்திற்கு இலவச குத்தகையாக வழங்கப்படும் என ஆங்கிலேயர் அறிவித்தனர். கொக்குள் காட்டில் பதுங்கியிருந்த போது தன் உதவியாளன் கருத்தனால் சின்ன மருது சுடப்பட்டார். இதற்காக கருத்தானுக்கு ஆங்கிலேயர் வெகுமதி அளித்தனர். காளையார் கோவிலில் காலோன் அக்னியூ மருது சகோதரர்களை கைது செய்தார். மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டையில் இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று அன்று தூக்கில் போடப்பட்டு வீர மரணம் அடைந்தனர். அவர்களை காளையார் கோவில் மருதுகளுடன் அவர்கள் ஆண் வாரிசுகள் அனைவரும் தூக்கிலிடப்பட்டார். பொதுமக்கள் பார்வைக்கு தொங்கவிடப்பட்டது.